அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். உங்களுக்கு வந்து கரெக்டாக நான் லாஸ்ட்டு ஒரு சஷ்டி அன்னைக்கு சொன்னேன். அப்போ ஆரம்பித்து ஓம் சரவணபவ எழுதுனாலும் எழுதலாம். அப்படி இல்லைன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஆரம்பித்து நீங்கள் வர புதன்கிழமை முடியும். அந்த புதன்கிழமை கூட எப்படி இருக்குதுன்னா, அந்த எப்பவுமே இந்த மாதிரி நம்மளுக்கு வருமானு சொல்ல முடியாது. ஆனால் அற்புதமாக நம்மளுக்கு வந்திருக்கு. கார்த்திகை தீ எப்போ மாதம் மாதமே கிருத்திகை அப்புறம் ரோகிணி, ரோகிணிக்கு அப்புறம் மிருகசீரிஷம், அதுக்கப்புறம் திருவாதிரை, அதுக்கப்புறம் புனர்பூசம், அதுக்கப்புறம் பூசம், அதுக்கப்புறம் ஆயில்யம். அது எல்லாத்துக்குமே இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிற முக்கியமான கடவுள்களும் சித்தர்களும் மிக்ஸ் ஆகி தான் மாதம் மாதம் வருது. நான் ரிமைண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் இது கார்த்திகை தீபத்தன்னைக்கு நீங்கள் அந்த ஓம் சரவணபவ ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை விளக்கேற்றிட்டு ஓம் சரவணபவன் சொல்லிக்கிட்டே எழுதுறது. அது நைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா நடுவில் எழுந்துக்கினா கூட பேசாமையே போயிட்டு சைகையில் எதனா பண்ணிட்டு வந்து மறுபடியும் கன்டினியூ பண்ணலாம். இல்லை யாரும் எழுப்பாத சமயமாக பார்த்து எழுதுனா மேலு. அதுக்கு ஒரு நோட் புக்கு பெண்ணெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த லிகித ஜபம் வந்து ஒரு அற்புதமான ஒரு தியானத்தோடு சம்மந்தப்பட்டது. நம்ம கையில் எழுதும்போது அந்த நரம்புகளோட பண்ணிவிட்டு நெத்தி பொட்டு நடுவில் வச்சு பண்ணுற தியானங்கள்லாம் எவ்வளோ அற்புதமானதோ அதை மாதிரி ரொம்ப சீக்கிரமாக சில அற்புதங்களை செய்யக்கூடிய நம்ம கையில் அந்த லிகித ஜபம் எழுதிக்கிட்டே விளக்கு ஒரு பக்கம் பஞ்சபூத சக்தியில் எதிர்க்க விளக்கு இருக்குது. நம்ம வாயில் சொல்கிறோம், அதை சொல்லிக்கிட்டே எழுதுகிறோம். கையால் அதை எழுதும்போது இந்த நரம்புகளோடு சம்மந்தப்படுது. அதனால் இது ஒரு வி ஒரு அற்புதமான தியானம். நம்ம குண்டலினி சக்தின்றது வந்து உங்களுக்கு அடி வயிற்றுலேருந்து மேலே வர்றது ஒரு விதமான தியானம்னா, இந்த லிகித ஜபம்ன்றது நம்ம கையால் எழுதுகிறோம், அந்த எழுத்து மூலமாக ஒரு பிரபஞ்ச சக்தி ஏற்படுது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு வந்து கார்த்திகை தீபம் இருக்குது, அதே சமயத்தில் பிரதோஷம் இருக்குது, அதே சமயத்தில் வெள்ளிக்கிழமை நான் வள்ளி அந்த வ முருகன் எல்லா வெள்ளின்னா ஆறு எல்லாம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி முருகன் ஆறு நாள் நம்ம ஓம் சரவணபவ எழுதுறது. இது இத்தனை விஷயம் இருக்குது. எல்லாம் அந்த பாம்பன் குமரகுருதாசராக இருக்கட்டும், நிறைய பேருக்கு அந்த சரவணபவ என்ற மந்திரம் தான் முருகன்னாவே அவங்க ரொம்ப இம் முக்கியமானதாக இருக்கின்றது. அதை வந்து நம்ம எழுதுகிறோம். நாளைக்கு ஆரம்பித்து நீங்கள் வர புதன்கிழமை முடிப்பீங்க. புதன்கிழமை வந்து பூசம். புதன்கிழமைனாவே நான் சொல்லியிருக்கேன், அந்த பூசம்னாவே நான் சொல்லியிருக்கேன், ஒன்பது பேர் வந்துடுறாங்க அதில். அதில் வந்து உங்களுக்கு புனர் அந்த பூசம் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து திருவண்ணாமலை அம்மணி அம்மா, யோகிராம் சுரத்குமார், முருகனுக்கு முன்னாடி இடும்பனை வச்சு கும்பிட்றது, ஸ்ரீரங்கநாதர், ஸ்ரீரங்கநாதர் கூட தங்கச்சியார் சமயபுரம் மாரியம்மா, வள்ளலார், ஐயா வைகுண்டர், ஓங்காரக்குடிலில் அரங்கநாதர், இத்தனை பேரும் வராங்க. அதுக்கப்புறம் பூசத்துக்கு மறுநாள் ஆயில்யத்தில் நம்மளுக்கு என்ன வர்றாருன்னா கிருபானந்த வாரியாருடைய ஜீவசமாதி நாள் வருது. கிருபானந்த வாரியார் பிறந்தது வந்து சுவாதி நட்சத்திரம். இதில் வந்து பூசத்துக்கு மறுநாள் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா கிருபானந்த வாரியார் வந்துடுறாரு. அன்றைக்கி நீங்கள் சும்மா வரும் கிருபானந்த வாரியார் நூற்றி எட்டு முறை சொல்லிடலாம், இல்லைன்னா முந்நூற்றி அறுபத்தொம்பது முறை சொல்லலாம். ஆனால் இந்த இந்த நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எழுதுனீங்கன்னா அற்புதமாக அவங்க ரொம்ப சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதை நீங்கள் பார்க்கலாம். கூடவே நீங்கள் இதையும் பார்த்துக்கிட்டு வாங்க. கிருத்திகையில் நாளைக்கு கிருத்திகை இல்லைங்களா, கிருத்திகை முருகன், அதுக்கு அடுத்து ரோகிணி சனிக்கிழமை வருது, ரோகிணினா கண்ணன், அதே மாதிரி சனிக்கிழமைனா அந்த விஷ்ணு ரூப கடவுள். மிருகசீரிஷம், அதுக்கப்புறம் அந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் மிருகசீரிஷம் வருது, அன்னைக்கு ராகவேந்திரர். அதுக்கப்புறம் திருவாதிரைனா இடக்கு, இப்போதைக்கு நான் சொல்கிறது இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க திருவாதிரைக்கு, ஆனால் இப்போதைக்கு நான் சொல்கிறது இடைக்காடர். இடைக்காடர்ன்றது கண்ணனுக்கு இணையானவர். இப்போ நம்ம கணக்கம்பட்டி பழனிசாமினாவே நம்மளுக்கு வந்து முருகர் நினைப்புறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இடைக்காடர் சித்தர்னாவே கண்ணனாவும் அந்த சித்தரை பார்க்கலாம் அப்படின்றது. அதுக்கு அடுத்தது புனர்பூசம் திருவாதிரைக்கு அப்புறம் அது கணக்கம்பட்டி பழனிசாமி வர்றதுல. இந்த நம்ம ஓம் சரவணபவ எழுதுகிற நாள்லேயே இடைக்காட சித்தர் கண்ணனும் கண்ணனும் முருகனும் இணைந்ததுன்னு ஒரு விஷயம் நடந்ததுன்னா அங்கே ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, நீங்கள் அதை எழுதும்போதே கண்ணன் ரெண்டு விதமான கண்ணன் ரோகிணியில் வந்துடுறாரு, இடைக்காடு சித்தர்னாவே கண்ணன் இது, அது ரெண்டு நாள் வந்துடுது. அதுக்கப்புறம் முருகர் ரூபமான கனகம்பட்டி பழனிசாமி ஐயாவது வந்துடுது புனர்பூசம் முதல்ல. அதுக்கப்புறம் புதன்கிழமை, அதாவது செவ்வாய்க்கிழமை, அது செவ்வாய்க்கிழமைனா முருகர், செவ்வாய்க்கிழமை புனர்பூசம் கனகம்பட்டி பழனிசாமி ஐயாவது வருது. அன்றைக்கும் நீங்கள் வந்து அதை எழுதுவீங்க, ஆறாவது நாள் அஞ்சாவது நாளாக எழுதுவீங்க. அப்புறம் பூசம் நட்சத்திரம் அன்றைக்கி நான் சொல்கிற இந்த ஒன்பது பேர் இருக்கிறாங்க, அன்றைக்கி நீங்கள் அதை முடிப்பீங்க, அது வந்து ஆறாவது நாளாக முடிப்பீங்க. அது ஏழாவது நாள் ஆயில்யம் அன்றைக்கி கிருபானந்த வாரியாரினுடைய ஆயில்யம் அன்றைக்கி நீங்கள் நூற்றி எட்டு முறையோ முந்நூற்றி அறுபத்தொம்பது முறையோ கையில் எழுதுறதோ வாயில் சொல்கிறதோ கிருபானந்த வாரியார்து முடிச்சிட்டா, இது பக்காவாக இது முடித்தா, நீங்கள் அதை முடிச்சிட்ட பின்னாடி நீங்கள் பாருங்கள், நான் சொல்கிறது மட்டும் பல முறை கத்துறேன் நான், இந்த லிகித ஜபத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது சக்தி இருக்குதுன்னு. இந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது முறை நான் எழுது எழுதுன்னு ஆரம்ப சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறது கூட அது ஒரு லிகித ஜபம் தான். அதை நான் எழுதணும்னு தான் சொல்லியிருக்கிறேன், வாயில்ன்றதை விட எழுதணும்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அதை பேப்பர் எடுத்து போயிட்டு நான் சொல்லாமே நீங்களாக எடுத்து போயிட்டு புன கனகம்பட்டி ஐயா ஊரில் இருக்கிற போய் மரத்தில் கட்டிட்டு வந்தது, நீங்களாவே அதை வந்து க்ரியேட்டிவாக பண்ணீங்க. அது நான் சொல்லாத்தெல்லாம் செய்யாதீங்கன்னு நான் சொல்லலை, நீங்கள் க்ரியேட்டிவாக எவ்வளோ வேணால் பண்ணலாம், பிரபஞ்சம் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கும். அதனால் தயவு செஞ்சு இது வந்து நாளைக்கு இது சொல்கிறேன். இதுலேயே இன்னொன்று சொல்லியிருக்கேன், குழந்தை கல்யாணம் வேணுன்றவங்க ஆடி மாதத்தில் தீபாவளியில் தை வெள்ளியில் தான் கிடையாது, கார்த்திகை தீபம் ரொம்ப முக்கியம். ஏன்னா முருகர்னாவே குழந்தை பிறப்பு கல்யாணம். அதனால் நாளைக்கு கிருத்திகைனாவே தப்புன்னு நான் சொல்லுவாங்க எல்லாருமே. கிருத்திகைனா நிறைய பேருக்கு நல்ல நாள் மாதிரி பார்க்கறதில்ல. கிருத்திகை வந்து அது வே வேறு ஒரு காரணத்துக்கு சொல்லப்பட்டது. ஆனால் கார்த்திகை தீபம் கிருத்திகையில் நீங்கள் போயிட்டு முருகர் சந்நிதி எதனா இருக்கும், வீட்டுக்கிட்ட இருக்கிற சந்நிதிகள் எங்கன்னா இருந்ததுன்னா அங்கே போயிட்டு அஞ்சு பேருக்கோ ஆறு பேருக்கோ ஜாக்கெட் பிட்டு, அதில் வந்து வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் குங்குமம், கயிறு, தாலி கயிறு இதை வச்சு கொடுங்க, கல்யாணம் குழந்தைக்காக எதிர்பார்ப்பவர்கள் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்கேன். அது நாளைக்கு ஒன் டே விஷயம். அந்த ஆறு நாள் இந்த ஓம் சரவணபவ எழுதுது நைட்டில் கூட ஆரம்பித்து நீங்கள் ஒரு எட்டு ஒம்பது கூட ஆரம்பிச்சுக்கலாம், வேலைகளை முடிச்சுட்டு கூட. அது ஆண்கள் முக்கியமாக வந்து நீங்கள் இதில் விஷயம்லாம் பெண்கள் தான் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு வேலை விஷயத்தில் தொழிலில் முன்னேறத்துக்கு நான் சொல்கிறேன், இந்த நீங்கள் பூஜை பாத்திரம் கழுவு போகிறது, ஜென்ஸுக்கு முக்கியமாக சொல்கிறேன், நீங்கள் பூஜை பாத்திரம் கழுவு போகிறது கிடையாது. ஏன்னா எதுவுமே கையால் செய்யாத விஷயங்கள்லாம் நிறைய கடவுளை போய் சென்று அடையிறது கிடையாது.
நீங்கள் என்ன தான் வந்து ஈஸியாக போயிட்டு ஒரு ப்ரெட்டு வாங்கியோ இல்லை ஹோட்டலில் போயிட்டு சாப்பாடு போட்டலாம் ஆறு வாங்கி தந்தீங்களான்னா அது உங்களுடைய உழைப்புலேருந்து அங்கே போயிட்டு அதுக்கு போகுது. நீங்கள் அதை சாப்பாடாக வாங்கி கொடுக்குறீங்கன்னா கூட பரவாயில்ல. ஆனால் நீங்கள் அது ஒரு மந்திர தந்திரங்களாகவே நீங்கள் வந்து அந்த பூஜை அறையில் அதிகமாக பெண்கள் தான் உறவாடுகிறார்கள். உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்தி நோட் புக்கு பென்னு வாங்கி நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் ஆறு நாள் பெ ஆண்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் அதை எழுதி பாருங்கள். பெண்கள்னா கூட நிறைய குழந்தை வளர்ப்பு விஷயங்கள் ந நடுவில் எழுப்பிடுவாங்க, பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ஒரு டைம் சூஸ் பண்ணி பண்ணலாம். தயவு செஞ்சு ஆண்கள் இது மாதிரி விஷயத்தை ட்ரை பண்ணுறதில்ல, இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில், வேலை கிடைக்கிற விஷயத்தில், பதவி உயர்வில், இல்லை அரசாங்கத்தில் எதனா நீங்கள் பெரிய ஆளாகணும், இல்லை இல்லைன்னா சினித்துறையில், இல்லை கலைத்துறையில் நீங்கள் வர்றதுக்கு இது ஒரு அற்புதமான, இது வந்து எப்போ மாதம் மாதம் வர்றதில்லை, இந்த டைமில் பண்ணுறது. அதே மாதிரி கந்தசஷ்டி சமயத்தில் பண்ணுறது ரொம்ப மேஜரான விஷயம். அதே மாதிரி தைப்பூசம் சமயத்தில், தைப்பூசத்துலேருந்து ஆரம்பிக்கணும், இல்லைன்னா தைப்பூசத்தில் முடிக்கணும். அதே மாதிரி கந்தசஷ்டி சமயத்தில் ஆரம்பித்து அந்த இப்போ இந்த சூரசம்ஹாரம் அன்றைக்கி முடிக்கணும். அதே மாதிரி கார்த்திகை தீபத்தில் ஆரம்பித்து அடுத்து வர ஆறு நாளில் முடிக்கணும். அது வந்து அற்புதமான ஒரு சக்தியாக இருக்கும். நீங்கள் மாதம் மாதம் வரத்தில் எழுதுறதை விட இந்த மூணு முறை வருஷத்தில் வர அந்த த்ரீ டைம்ஸில் இந்த ஓம் சரவணபவ இதில் நான் இது வரைக்கும் சொல்லாத விஷயம் அந்த ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுக்குற விஷயம் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு ஆண்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய எப்படி உங்களுடைய தொழில் விஷயமா பணம் வர விஷயத்தில் மாறுது பாருங்கள். அது இல்லாமல் நிறைய ஆண்களுக்கு தாங்க நிறைய பங்கு சண்டைகள், தொழிலில் வந்து அந்த வீட்டினுடைய பங்காளி சண்டைகள் மட்டும் இல்லாமல் தொழில் விஷயத்தில் கூட உங்களுக்கு அந்த பங்காளி சண்டைக்கு ஈக்குவலாக ஒன்று நடக்கும். அதுக்கு ரொம்ப முக்கியம் இந்த முருகரை வந்து அதுவும் கார்த்திகை தீபத்தில் ஆரம்பித்து நீங்கள் வணங்குறதுன்ற விஷயம். அதனால் ஆண் பெண் இருவருக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு ஆண்கள் ஆரம்பிக்கணும்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏதோ ஒரு காரணத்தால் அட்லீஸ்ட் நாற்பது பர்சன்டேஜோ இருபது பர்சன்டேஜோ என்னுடைய சேனலை பார்த்துங்கிற ஆண்களுக்காக நான் ரிக்வஸ்ட் பண்ணுறேன். இது செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு அற்புதம் நடக்கும்னு சொல்லிட்டு தெரியும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.